உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா தயவு செய்து உங்களோட ரிப்போர்ட்டை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லை நேரில் வந்து ஒரு தடவை பாருங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கலாம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் பண்ணாமல் தப்பிக்க பார்ப்போம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. Spine problems அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா disc bulge, disc protrusion, disc herniation, listhesis, எலும்பு விலகி இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் பார்ப்போம். இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவும், sciatica மாதிரி. இந்த மாதிரி நார்மலாக பெயின் வரும், காலில் மத மதப்பு வரும், காலில் வீக்னஸ் வரும். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷனில் இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு கால் சிறுத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இடது காலை விட வலது கால் வந்து சைஸ் வந்து சிறுசாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இடுப்புல இருந்து வலது காலுக்கு போற நரம்போட பாதையில வந்து அழுத்தம் அதிகமாகி அந்த காலோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அவருக்கு வந்து அந்த காலே வந்து மெலிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. சாதாரணமாக பார்த்தா தெரியாது, பட் நல்லா கவனிச்சு பார்த்து நாங்க எங்களோட அசஸ்மெண்ட்ல கண்டுபிடிச்சு தான் அவருக்கே நாங்க சொன்னோம். இவரோட கண்டிஷன் கொஞ்சம் வித்தியாசமான கண்டிஷன். இவரோட ரெண்டு தடவை ஸ்கேன் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கேன் பண்ணிட்டு ஏழு எட்டு மாசம் கழிச்சு செகண்ட் டைம் ஸ்கேன் பண்ணிருக்காரு. அவ்வளோ பெரிய வித்தியாசம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்போ இப்போ டயமீட்டர் வந்து இப்போ L four L five L five S one டயமீட்டர்லாம் ஒரு அஞ்சு ஆறுன்னு இருந்தது. செகண்ட் டைம் பண்ணும்பொழுது எல் ஃபைவ் எஸ் ஒன் வெறும் டூ பாயிண்ட் நைன் தான் இருந்தது. இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு சுத்தமா அழுத்தி பாதையே கிட்டத்தட்ட இல்லைன்ற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. அவரால் நடக்கவே முடியல. அவர் ஒரு பிளம்பிங் வேலை பார்க்கிறவர். பேரு பாண்டி, வயசு நாற்பத்தி மூணு, பயங்கரமான உழைப்பாளி. பிளம்பிங் வேலை பார்ப்பாங்கன்னா எப்படி வேலை பார்ப்பாங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு L one L two L two L three L three L four L four L five எல்லா லெவல்லையுமே சிவியராகவே வந்து டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன், நரம்பு அழுத்தம் அதிகமாயிடுச்சு. அதை பத்தின தெளிவான விளக்கத்தை அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிச்சே நான் சொல்றேன். அவர் நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்திருக்காரு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அவருக்கு ஆப்ரேஷன் தான் ஒரே தீர்வு, இல்லைன்னா நீங்க சுத்தமாக நடக்க முடியாம போயிருவீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு டென் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு. இப்போ ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை அவருக்கு வந்துருச்சு. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது சுத்தமா நின்றுச்சு, பெயின் குறைஞ்சிருச்சு, காலில் இருந்த மத மதப்பு, ஒரு எரிச்சல் மாதிரியான உணர்வு, இது எல்லாமே சரியாயிடுச்சு. இதுக்கு நாங்க அவருக்கு எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அட்வான்ஸ்டு பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் அண்ட் நம்மளோட புரோட்டோகால்ஸ் மூலமா கம்ப்ளீட்டா அவரை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அவர் நல்லா நார்மலா நடக்கிறாரு. அவரோட ரிப்போர்ட்டையும் பார்ப்போம், அவர் ரிவ்யூ சொல்றாரு, அதையும் பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? ஸ்பைன்ல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களை ஸ்கேன் ரிப்போர்ட் அனுப்புங்க. இல்ல உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவு ஸ்பைன் சர்ஜரியை அவாய்ட் பண்ணோம்னா நல்லது. ஏன்னா நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். ஸ்பைன் சர்ஜரி பண்ணிட்டு மறுபடியும் வந்து அவங்களுக்கு செகண்ட் சர்ஜரி பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வரதான் செய்யுது. ஆப்ரேஷன் பண்ண வேணாம்னு நான் சொல்லல, பார்த்துட்டு அதுக்கடுத்து முடிவு பண்ணுங்க ஆப்ரேஷன் பண்ணுவோமா வேணாமா. முதல் சர்ஜரி நம்ம தவிர்க்க பார்ப்போம். அவர் ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
M R I scan report, அவரோட lower thoracic and lumbosacral spine, அதோட அவரோட ஹிப் ஜாயின்ஸுமே வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. எல் ஒன் எல் டூ வந்து வெறும் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிமீட்டர் தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கம்மி. L two L three two point two தான் இருக்குது. L three L four six point four தான் இருக்குது. L five S one six point seven தான் இருக்குது.
எல் ஃபைவ் எஸ் ஒன் வெறும் டூ பாயிண்ட் நைன் மில்லிமீட்டர் தான் இருக்கு. இந்த அளவுக்கு வந்து மோசமான ரிப்போர்ட் வந்து பார்க்கறதே வந்து ரொம்ப அரிதானது. கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற அளவுக்கு வந்து இவருக்கு வந்து ரிப்போர்ட் இருந்தது. பட் அவருக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு இஷ்டம் கிடையாது. அதோட சேர்த்து அவருக்கு ஒரு காலே வந்து சுருங்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாளா இந்த அளவுக்கு வந்து காலுக்கு போற ரத்த குழாய் வந்து நரம்பு அழுத்தம் இருந்ததுனால இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. இதோட சர்விக்கல் லெவல் அதுலயும் C three C four C four C five C five C six C six C seven நாலு லெவல்லையுமே வந்து அவருக்கு வந்து டயமீட்டர்ஸ் வந்து எல்லாமே வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்தது. அவரோட இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு விட்டமின் டி டெபிசியன்சி இருந்தது. டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் ஆகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பை அழுத்தி அந்த இடத்துல இருக்கிற எலும்புகள்லாம் வந்து தேய்மானம் பிளஸ் வந்து அந்த இருக்க லிகமெண்ட்ஸ் முதற்கொண்டு ரொம்பவே பாதிப்படைஞ்சிருந்தது. L four L five L five S one level வந்து நரம்பு மண்டல பாதை ஸ்பைனல் கெனாலோட பாதை வந்து ரொம்பவே வந்து சுருங்கி இருந்தது. அதனாலதான் வந்து அவருக்கு கால் வந்து ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து வித்தியாசம் தர அளவுக்கு இருந்தது. அவரால் தொடர்ந்து நிக்க முடியாது, நடக்க முடியாது, ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. இது வந்து ஒன்னாவது மாசம் எடுத்த ரிப்போர்ட். அதுலயுமே வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. பட் ஆனா வந்து இப்போ ரீசெண்டா எடுத்ததை விட லாஸ்ட் டைம் வந்து இவ்வளவு மோசம் இல்ல, கொஞ்சம் ஓகே, ஒரு eight point three, nine point six, six point seven, eight அந்த அளவுக்கு இருந்தது. இந்த அளவுக்கு வந்து அவரோட ரிப்போர்ட் வந்து சில மாதங்களுக்கு அப்புறம் ரொம்ப மோசமாயிடுச்சு. அவரோட ஹிப் ஜாயிண்ட்லயுமே வந்து அவருக்கு வந்து நீர் கோர்த்துக்கிட்டு தேய்மானம் ஆகி எல்லாமே பெயின் அதிகமாயிடுச்சு. இது அவர் கடைசியா எடுத்த அந்த scan report. L four L five level, L five S one level எந்த அளவுக்கு வந்து டிஸ்க் வந்து எந்த அளவுக்கு பிதுங்கி வந்திருக்குன்னு பாருங்க. ரொம்பவே வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி ப்ரொட்ரூஷன் ஆகி காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. கழுத்துலயுமே அவருக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தது. பட் லம்பார் லெவல்ல ரொம்பவே வந்து அவருக்கு மோசமா இருந்தது. இந்த அளவுக்கு அவருக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி ப்ராப்ளம் இருந்தவர் நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் இல்லாம கம்ப்ளீட்டா நல்லாவே சரியாகி போயிட்டாரு.
என் பேர் பாண்டி. என் பேர் வயசு வந்து நாற்பத்தி மூணு. இந்த மதுரை தான் நான். எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாகவே வந்துட்டு அந்த பேக் பெயின் இருந்துச்சு. அது பேக் பெயின்னா அது ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனில் பார்த்தப்போ எனக்கு வந்து இந்த வலது காலுக்கு போகிற அந்த நரம்பு வந்து சவ்வு வந்து அமைக்க இருக்கிறனால வந்துட்டு ரத்த ஓட்டம் இல்லாதனால தான் உங்களுக்கு இந்த பெயின் வருது. எனக்கு வலது காலில் வந்து அதிகமாக பெயின் இருக்கும், ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்க முடியாது, இந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் அந்த அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டு ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு கட்டாயம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முடிஞ்சளவு ஆப்ரேஷன் பண்ணாமல் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வலது கால் காப்ஸில் இருந்து வலி இருக்கும்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் மூட்டில் வலி இருக்கும். அப்புறம் பார்த்தோன்னா இடுப்பு வந்துடும் வலி, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. வண்டி டூ வீலர் வந்து ரொம்ப நேரம் ஓட்டணும்னா அந்த இடுப்பு வலி இருந்துச்சு, காலில் வலி இருந்துச்சு.
காலில் மத மதப்பு எரிச்சல் அது மாதிரி எப்படி இருந்தது?
ஆமாம், இது குறையிற மாதிரி இருந்துட்டு முழு முழுவாக குத்துற மாதிரி இருந்துச்சு, எரிச்சல்.
எரிச்சல் ஜாஸ்தி இருந்தது. ஒரு ரெண்டு காலுக்கும் சைஸ் வித்தியாசம் ஆக ஆரம்பிச்சிருச்சா?
ஆமாம்
இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் வந்து காஃப் மசல்ல வந்து வித்தியாசம் இருக்கு. பாதம் மத மதப்பு அந்த பாதம் எரிச்சல் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எரிச்சல் இருக்கா?
ஆமாம், இப்போ எரிச்சல் சுத்தம்.
எத்தனை டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க உங்களை?
ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் சொன்னாங்க.
மூணு. இப்போ ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிருன்ற நம்பிக்கை வந்திருக்கா?
ம் ஓகே, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ தொடர்ந்து ஃபர்தராக வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆப்ரேஷனுக்கு போகக்கூடாது.
ஆ சரிங்க சார். இப்போ இங்கே ஒம்பது நாள் ஆகுது. இப்போ பேக் பெயின் இல்லை சுத்தமாக, ஒரு எழுபது பர்சன்டேஜ் இல்லை சுத்தமாக.
உங்களுக்கு.